எல்லாருக்கும் என்னுடைய மதிய வணக்கம். ஏன்னா காலை வணக்கம்னு சொல்ல முடியாது, லேட் ஆயிடுச்சு, அதனால் மதிய வணக்கம். ஸோ நேற்று வீடியோ போடாததுக்கான ரீசன், நேற்று நல்லாவே மிஸ் ஆகிருக்கும். ஃபைவ் செவன் ஃபோருக்கு ஃபைவ் எயிட் ஃபோர் கொடுத்துருப்பேன். ஸோ குரூப்பில் கூட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஃபைவ் ஃபோர் கொடுத்துருந்தேன். அதான் சொன்னேன்ல, அது வந்து வீடியோ மூலமாக கேட்டாலுமே சில ராங் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வருது. ஒரு ஜாப்புக்காக போயிருந்தேன், அது one day work, day night work. அதனால் என்னால் வீடியோ சரியாக போட முடில. அந்த ஃபீஸ்க்காக தான் ஃபீஸ்க்காக தான் பேமெண்ட் ரெடி பண்ணுறேன், இன்னும் ரெடி ஆகலை. அதுக்காக தான் சின்ன சின்ன ஒர்க்கு ஏதோ எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வீடியோ போடுறதுக்கான ரீசன் என்ன, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன், ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ தூக்கம் இல்லாமல் தான் வேலை பார்த்துட்டு வந்தேன். சரி, அதுக்கு முன்னாடி சேட்டை வச்சு பார்க்கும்போது ஒரு நல்ல கணிப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கிடச்சிது, அதெல்லாம் எடுத்து போடுறேன். ஹெல்ப்புன்றது வந்து எங்கேயும் கிடைக்கல. ஸோ ஹெல்ப்புக்கு பதில் வந்து என்னென்னா கெட்ட பேர் தான் ரொம்ப கதி கிடைக்குது. நம்ம நல்ல விஷயங்கள்லாம் பண்ணும் போதெல்லாம் வந்து பெருசாக யாரும் பேசலை. சுயநலமாக நம்மளுக்கு இண்டிவிஜுவலாக கொஞ்சம் காசு தேவைப்படுது, பசங்களுக்கு ஃபீஸுக்கு காசு தேவைப்படுதுன்னு கேட்கும்போது நிறைய கெட்ட பேர்லாம் வருது. ஸோ நான் இத்தனை வருஷமாக சம்பாதிச்சு வச்சது இந்த விஷயந்தான்னு தெரியும் போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு கட்டத்தில் யோசிப்பேன், அப்படியே நம்ம வீடியோவே போட தேவையில்ல, அப்படியே விட்டுடலாமா அப்படின்னு கூட யோசிப்பேன். மனசெல்லாம் கேட்காது. ஒரு வேளை வந்துருச்சுன்னா அடுத்த நாள் வீடியோவில் நம்ம சொல்லலாம்ல, இந்த மாதிரி வின்னிங் வந்தது அப்படின்ட்டு. அதனால தான் மனசு கேட்காம எடுத்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி கம்பெனிக்கு இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்பை தான் நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறதுக்கு வந்திருக்கேன். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு நல்ல பேட்டர்ன், ஆனால் உல்டோவாக தான் வந்து வந்துட்டுருக்கு.
டாடி
ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிவேர்ஸில், ஓகேங்களா, ரிவேர்ஸில் வந்து பேட்டர்ன் வந்து eight five seven four pattern வந்து நம்மளுக்கு வந்திருக்கு.
எட்டு
க்ளூ நம்பர் பார்த்திங்கன்னா நைன் ஃபைவ் சிக்ஸு. ஸோ சூப்பரான பேட்டர்னும் க்ளூ நம்பரும் இருக்குது, ரெண்டு விதமாக இருக்குது. நைன் ஃபைவ் சிக்ஸுக்கு நைன் டபுள் சிக்ஸ் ஒன்று பக்கத்தில் மார்க் பண்ணியிருப்பேன். அதுலேயும் வந்து எனக்கு டவுன் பேட்டர்ன் வந்து மேட்சிங் ஆகலை. அடுத்து பார்த்திங்கன்னா நைன் ஃபைவ் செவன் இதுலேயும் வந்து டவுன் பேட்டர்ன் மேட்ச் ஆகலை. ஆனால் வந்து எக்ஸாக்டாக வந்து நல்லா ஒரு கச்சிதமாக பொருந்துகிற விதமாக வந்து ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதாவது நைன் ஃபைவ் சிக்ஸுக்கு நைன் ஃபைவ் சிக்ஸுக்கு நைன் சிக்ஸ் சிக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. அதாவது நைனுக்கு நைனு, ஃபைவுக்கு சிக்ஸு, சிக்ஸுக்கு சிக்ஸு. அடுத்த பேட்டர்ன் டவுனில் பார்த்தீங்கன்னா நைனுக்கு நைனு, ஃபைவுக்கு ஃபைவு, சிக்ஸுக்கு இங்கே சிக்ஸு, இங்கே செவன். ஸோ நம்ம ரெண்டு பேட்டர்னோட க்ளூ நம்பர் பார்க்க போகிறோம். ஆனால் வந்து எக்ஸாக்டாக மேட்சிங் ஆகிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்டாக மேட்சிங் ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சைடு பேட்டர்ன் வந்து நான் வந்து ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா இந்த சைடு வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸாக்டாக இருக்குது, அங்கே வந்து ரெண்டு நம்பர் உல்டாவில் இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு பர்டிகுலர் பேட்டர்னில் இருக்கிறதும் வந்து இம்பார்ட்டன்ட் தான். ஸோ நம்ம இப்போ இங்கே பார்க்கக்கூடியது டேரெக்ட் டு டேரெக்டாக வந்து நம்ம ஒரு ஒரு நம்பர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதாவது சிக்ஸு வந்த இடத்துல இங்கே செவனு, அப்போ செவனுனா செவனுக்கு கீழே டபுள் ஜீரோ டபுள் சிக்ஸு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ டபுள் ஃபோர் ஜீரோ ஓரளவுக்கு இன்றைக்கி ஒரு டபுள்ஸ் வரலாம், நல்ல டபுள்ஸ் வரலாம் அப்படின்ற மாதிரி இங்கே ஃபைண்ட் அவுட் ஆகுது. ஸோ இதில் ரெண்டும் இம்பார்ட்டன்ட் மெயின் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ சிக்ஸு சிக்ஸு, மேலே பார்த்தீங்கன்னா ஜீரோ ஃபோரு ஃபோரு ஜீரோ. ஓகேங்களா? எல்லாமே வந்து டபுள்ஸ், அதாவது டபுள்ஸ் பேட்டர்னில் தான் வந்து எக்கச்சக்கமாக வந்து வந்திருக்கு. ஸோ அடிஷ்னலாக இங்கே என்னெல்லாம் இருக்குது, நம்ம எப்படி ஏபிபிசிஎஸ்சி பிரிப்போம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபோர் ஃபைவ் த்ரீ சிக்ஸ் உடனே நம்பர் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணாதீங்க. ஒரே பேட்டர்னில் ரெண்டு இடத்துல வருதா அப்படின்றத நம்ம செக் பண்ண போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் ஃபோர் நைன். ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து இந்த பேட்டர்னில் வந்து ஒரு கணிப்பு வந்திருக்கும். இதெல்லாம் உல்ட்டா போக போகுது, அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன், உல்ட்டா போக போகுது. Nine seven three seven nine seven three seven.
Three seven
ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா one five one zero one five one zero.
one five zero zero
இந்த பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா six four four two.
one zero three six two
அடுத்தது eight five seven eight eight five seven eight.
nine six six nine
அடுத்தது three five seven eight three five seven eight.
nine
ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது two three six eight two three six eight.
eight six eight
ஓகேங்களா? டூ த்ரீ சிக்ஸ் எயிட். அப்புறம் பார்த்தீங்கன்னா six five six three six five six three.
eight
ஓகேங்களா? இது வந்து இப்போ நம்ம வந்து உல்ட்டா தான் ஏற்ற போகிறோம். உல்ட்டா ஏற்றுனா இங்கே பார்த்தீங்கன்னா இதை உல்ட்டா பண்ணும்போது சிக்ஸ் சிக்ஸ் டபுள் ஜீரோ, இந்த பக்கம் உல்ட்டா பண்ணாலும் டபுள் ஃபோர் ஜீரோ அப்படின்ற ஒரு கணக்கில் வரும். ஸோ இங்கே நம்ம ஆவரேஜாக வந்து இன்றைக்கி நம்ம கணக்கில் வந்திருக்க எண்களில் எந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக நிறைய வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அஞ்சு வந்து ரிப்பீட் ஆகிற மாதிரி தான் என் கணக்கில் இருக்குது.
bus அம்மா பஸ்ஸு பஸ்ஸு
அஞ்சு ஒன்று, ஓகேங்களா? ரெண்டு மூணு நாலு.
மணி பார்க்கலாம்.
ஓகேங்களா? அடுத்த ரிப்பீட்டேஷன் பார்த்தீங்கன்னா எட்டு.
எப்போ
ஓகேங்களா? இன்றைக்கி கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து ரெண்டு பேட்டர்ன் கொடுக்கலாம். ஒன்று, இங்கே ஒரு அஞ்சு இருக்குது. ஓகேங்களா? இங்கே ஒரு அஞ்சு இருக்கிறதால எட்டு பார்த்திங்கன்னா எட்டு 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 தொடர்ச்சியாக எட்டு வந்திருக்கு.
எப்போ வந்து
ஸோ இன்றைக்கி கம்பாரிசம் பேர் அப்படின்னு எடுக்கும்போது ஐம்பத்தி எட்டு.
எப்போ வந்து
ஓகேங்களா? ஐம்பத்தி ஏழு வந்துச்சு. ஸோ ஐம்பத்தி எட்டை வந்து எண்பத்தி அஞ்சு விதத்துலேயும் ட்ரை பண்ணலாம், அந்த பேட்டர்ன் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இது எல்லாமே உல்ட்டா ட்ரை பண்ணுங்கள், உல்ட்டாவை போட்டு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது இங்கே க்ளூ நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி சிக்ஸ் ஒன்னுக்கு வந்து சிக்ஸ் ஒன், இங்கே வந்து த்ரீ, அதாவது இங்கே ஒன்று, இது டூவில் இருக்க பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து டபுள் ஃபோர் ஜீரோ அப்படின்றது இருக்குது. அப்போ டபுள் ஃபோர் ஜீரோ வந்து நீங்கள் வந்து பாக்ஸில் வந்து ட்ரை பண்ணலாம். ஃபோர் ஜீரோ ஃபோர் அந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அதை ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு இடத்துல வந்து five seven eight five seven எயிட்னு ரெண்டு இடத்துல வந்திருக்கு. ஸோ ஃபைவ் செவன் எயிட்டுன்றது இந்த ஃபைவ் எயிட்டை பேஸ் பண்ண மாதிரி ஃபைவ் செவன் எயிட்டை வந்து ஸ்பெசிஃபிக்காக ட்ரை பண்ணிங்க. பாக்ஸ்லாம் வேண்டாம், அப்படியே டேரெக்டாக ட்ரை பண்ணலாம்.
ஏன்னா ஐம்பத்தி ஏழு தானே இந்த மாதம் அதிக அளவில் ரிப்பிட்டேஷனில் வந்துட்டுருக்கு. அதனால் ஐம்பத்தி எட்டை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ எட்டை பேஸ் பண்ண மாதிரி வச்சு, இந்த எட்டை வந்து பேஸ் பண்ண மாதிரி வச்சு, ஏன்னா ஆல் போர்டு வந்து எட்டு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். எட்டு அல்லது நாலு. ஸோ அதில் பவராக இருக்கிறது எட்டு. அப்போது முப்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு, அகெயின் ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி எட்டு, இந்த இந்த எட்டை வச்சு இந்த ஒரு மூணு நம்பர் வச்சு ட்ரை பண்ணுங்கள். Line number three four five six, அதை வச்சு எட்டு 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 இதை வச்சு ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கான கணிப்பு இதை நீங்கள் ரிவேர்ஸில் பண்ணி பாருங்கள். ரிவேர்ஸில் பண்ணி பார்த்தீங்கன்னா செவன் ஃபைவ் எயிட்னு வரும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிய வரும். செவன் ஃபைவ் எயிட்டு ஆல்ரெடி வந்து இங்கே கொடுத்துருக்கக்கூடிய நம்பர் ஒன்று வந்துடும் உங்களுக்கு. ஸோ நல்ல பேட்டர்ன், நல்ல கணிப்பு. உங்கள் இந்த கணிப்பை வந்து யூஸ் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. Thirty eight, forty eight, fifty eight, sixty eight இதுக்குள்ளார தான் இன்றைக்கி கேம் நடக்கும் அப்படின்றத நான் தெளிவுபடுத்திட்டு வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓகேங்களா?
டாடி.